ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Semiya Rava Idli எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாஃப்டாக இருக்கும். அந்த மெல்லி சேமியானால் அந்த வெர்மிசெல்லின்ற மாதிரி இல்லாமல் நான் வந்து அந்த அனில் சேமியா மாதிரி வெள்ளை மெல்லிசாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு அது இன்னும் நல்லாவே வரும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 2-2.5 கப்பு சேமியா. அது நல்லா கரெக்டாக நொறுக்கின்ட்டு, அது வெறுமை இருந்தால் பைண்டிங் இருக்காது, இட்லி உதிரு உதிராகிடும் ஒரு மாதிரி. அதனால் அதுக்காக கொஞ்சோண்டு ரவை போட்டால் போதும். ஜஸ்ட்டு ஒரு கை ஒன்றரை கை அப்படி போட்டால் போதும். உங்கள்கிட்ட நீங்கள் உங்களுக்கு அளவு கரெக்டாக சொல்லணுன்னா ஒரு கப்பு சேமியாவுக்கு ஒரு கைப்பிடி ரவைன்னு வச்சுக்கோங்க அளவு. ஸோ அந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுவுமே வறுக்க வேண்டாம், பச்சையாகவே தான் சொல்கிறேன். அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்து எண்ணெய் நெய்யுமாக கலந்து விட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு வெடிச்சதும் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இந்த இஞ்சி பச்சை மிளகா காரம் தான் இதுக்கே இட்லிக்கே, அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து சீரா மிளகு போட்டுக்கணும்னு ஆசையாக இருந்தால் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா திருமாறி அதில் கொட்டிக்கோங்க. நீங்கள் நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா இப்போது சேமியாவும் ரவையும், அதில் இதை போட்டுட வேண்டியது தான். அவ்வளோதான், இதில் போட்டுடணும் இப்போ மொத்தத்தையும். இப்போ சால்ட் போட்டுக்கணும், தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. குழப்பி வச்சா தயிர் விட்டுக்கோங்க. அதில் ரொம்ப நீர்க்க மோர் வேண்டாம், திக்காகவே குழப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையாக இருந்தால் நம்ம தண்ணி விட்டுக்கலாம், சரியா? ஏன்னா இது தண்ணி நிறைய தாங்காது, ரவா இட்லி மாதிரி அவ்வளோ தூரம் தண்ணி நம்ம விட முடியாது. அதனால் கொஞ்சம் திக்கான தயிரே முதல் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நீர் மோர் விட்டுட்டு அப்புறம் கஷ்டப்படக்கூடாது, சரியா? இந்த மாதிரி கெட்டியாகவே கலந்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அந்த எந்த அளவு ஊறுதுன்னு பார்த்துக்கலாம், சரியா? அதுக்கப்புறமா நம்ம இட்லி வாக்கத்துக்கு பார்த்துக்கலாம். அது இந்த சேமியாவும் லைட்டாக ஊறிக்கும், ரொம்ப இல்லை ஆனால் ஊறிக்கும். ரவையும் ஊறிக்கும், ஏன்னா பச்சையாக வச்சுருக்கோம் வேறு கரெக்டாக. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சு வைங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம விட்டு அந்த தண்ணி கூட அதில் உறிஞ்சுன்றது. இதுதான் போகிறோம். கையில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா சேமியாவை உங்களுக்கு அந்த திட்டம் தெரியும். முதல்ல வர வரன்னு இருந்தது இப்போ ஈரமாக இருக்கும். ஸோ நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. இப்போ செய்கிற மாதிரி அழுத்தி போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கைக்கு தெரியும், முறுமுறுன்னு இல்லாமல் இப்போது அந்த சேமியாலாம் ரவையோடு சேர்ந்துட்டுருக்கும், ஊறின்னு இருக்கும், மோரில் மெத்துன்னு இருக்கும். அவ்வளோதான், இதுதான் பதம். இட்லி தட்டில் ஆல்ரெடி நீங்கள் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அதில் எடுத்து இந்த மாதிரி வச்சிடணும், அவ்வளோதான். குருவி கூடு மாதிரி இருக்கும் பார்த்தானா, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். மீச மிசையாக இருக்குது பார்த்தீங்களா? அது அதெல்லாம் வெந்துட்டு சூப்பராக இருக்கும்.
இது வந்து ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். ரவா இட்லியாவது வறுக்கணும், அதெல்லாம் வேலையாக இருக்கும் இல்லையா? இது ஒன்றுமே கிடையாது. பச்சையாக இருக்கிறதுனால இது ஊறுறதுக்கான நேரம் தான் உங்களுக்கு அது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி வேகிறதுக்கான நேரம். ஸோ நல்லா வரும் இது பண்ணினீங்கன்னா. ஸோ நம்ம நார்மலாக இட்லி வாக்கிற மாதிரி பார்த்து எல்லாத்தையும் அழகாக இட்லி பானையில் வச்சுருங்க. எவ்வளோ உங்களுக்கு வேண்டியிருக்குமோ அந்த குவான்டிட்டி தான் அங்கேயும். அவ்வளோதான் வெந்துடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். வாசனையும் நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நம்ம மொத்தமாக பிஞ்சு பிஞ்சு வராது, உதிர் உதிராக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, உப்புமா எல்லாம் இருக்க மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரவை போடுறதுனால லைட்டு பைண்டிங் இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சாப்பிடும் போது எடுத்து சாப்பிட, இல்லை இட்லியாக எடுக்கிறதுக்கு அந்த சேவை மாதிரி இருக்கும் பார்த்தா நான் டக்குன்னு. ஸோ ஈஸியான ஆனால் பெஸ்ட்டு டிஃபன் இது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒரு நாளைக்கு பண்ணி பார்க்கலாம். இந்த இது வந்து நம்ம எதை வேணால் வேணால் தொட்டுக்கலாம். மிளகா பொடி இது பண்ணலாம், அல்லது இஞ்சி பச்சை மிளகா இருக்கிறதுனால குழந்தைெல்லாம் அப்படியே கூட சாப்பிட்ருவா. அதுவே டேஸ்டியாக தான் இருக்கும். ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.